Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுமங்கலி பெண்கள் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, அவங்களுடைய வாழ்வியல் முறையை நம்ம எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பொட்டு வைக்கிறதுக்கே ரொம்ப சங்கடப்படுறாங்க. எப்பவுமே சுமங்கலி பெண்கள் அப்படிங்கிற பட்சத்தில் நெத்தியிலையும் இந்த வகுடு பகுதியிலையும் பொட்டு இருந்துக்கிட்டே இருக்கணும். அது எப்பவுமே நிறைஞ்சு இருக்கணும். அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில மகாலட்சுமி கடாட்சத்தை உண்டாக்கும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. அப்படி இருக்கக்கூடிய அந்த பொட்டு எதனால வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குங்குமம், மஞ்சள், சந்தனம், விபூதி இந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம பொட்டு வைக்கலாம். வகுட்டுல நிச்சயமா குங்குமம் வைக்கணும். அதுவே பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு. குங்குமமே பார்த்தீங்கன்னா அந்த குங்குமம் வைக்கலாமா, இந்த குங்குமம் வைக்கலாமா, சிவப்பு கலர் வைக்கலாமா, மெரூன் கலர் வைக்கலாமா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்கு. சுத்தமான தாளம்பூ குங்குமம் நிறைய கிடைக்குது. அந்த மாதிரி தாளம்பூ குங்குமம் வைக்கிறது ரொம்ப விசேஷம். முடிஞ்ச அளவுக்கு இந்த கலர் போட்ட குங்குமங்களை வைக்க வேண்டாம். அதாவது இந்த டார்க் ரெட் கலர்ல இருக்கிறது, ரத்தம் மாதிரி கலர்ல இருக்கிறது, இந்த மாதிரி குங்குமத்தை நான் வைக்க வேண்டாம். குங்குமம்னு பார்த்தீங்கன்னாலே நம்மளுடைய வாழ்க்கையில சௌபாகியம். அப்படிப்பட்ட குங்குமத்தை நம்ம முறையான விதத்துல பயன்படுத்துவோம். இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல ஸ்டிக்கர் பொட்டு நிறைய பேர் வைக்கிறது உண்டு. முடிஞ்ச அளவுக்கு அந்த ஸ்டிக்கர் பொட்டையும் தவிர்த்துருங்க. நம்மளுடைய குடும்ப பெண்கள் சாந்து வச்சு பொட்டு வைக்கிறது தான் ரொம்ப விசேஷம். சாந்துல வைக்கக்கூடிய குங்குமம், அது கூட சந்தனம் வச்சு வைக்கிறது ரொம்ப விசேஷம். அடுத்ததா பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறது அப்படிங்கிற விஷயத்த மறந்துட வேண்டாம். இன்னுமே பார்த்தீங்கன்னா இந்த கர்நாடகா சைடெல்லாம் போயிட்டீங்கன்னா இந்த சைடில் இந்த பகுதியில எல்லாம் மஞ்சள் பூசுவாங்க. அப்படி பண்ற விஷயமும் வைக்கிறது ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமை நாட்கள்லையாவது அந்த மாதிரி வச்சுக்கிறது உங்களுடைய வாழ்க்கையில மகாலட்சுமி கடாட்சத்தை உண்டாக்கும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா அணியக்கூடிய மாங்கல்யம். இந்த மாங்கல்யத்துல நிறைய பேர் செய்யக்கூடிய தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப கட்டாகிற மாதிரி இருக்கக்கூடிய சரடு, அந்த திரி வந்து பிரிஞ்ச சரடு, ரொம்பவுமே வெளுத்து போன வீக்கான நிலையில் இருக்கக்கூடிய சரடு, இந்த மாதிரி சரடுகளை எப்பவுமே பெண்கள் அணியக்கூடாது. சுத்தமாக நல்லா இருக்கிற சரடாக பார்த்து நல்ல நாள்களில் அந்த சரடு மாற்றிக்கிற விஷயத்த பண்ணிக்கலாம். அதே மாதிரி நான் தங்கத்தில் தான் சாமி போட்டிருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் தங்கத்தில் போட்டாலும் கூட ஒரு சரடாவது உபசரடாக நீங்கள் நிச்சயமாக போட்டுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நல்ல நாள்லையும் கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா நீங்கள் வைக்கக்கூடிய அந்த பொட்டு, நீங்கள் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு இல்லை அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு குங்குமம் கொடுத்தாங்கன்னா அந்த குங்குமத்தை நம்மளுடைய நெத்தியிலையும் வகட்லையும் அதுக்கப்புறம் மாங்கல்யத்திலையும் வச்சுக்கணும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாங்கல்யத்தில் வைக்கக்கூடிய குங்குமம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கணவர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். நம்மளுடைய கணவனை நம்ம மனசார நினச்சிக்கிட்டு மாங்கல்யத்தில் குங்குமம் வச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா அது அவங்களுடைய ஆயுளை நீட்டிக்கும், உங்களுடைய மாங்கல்ய பலம் இன்னும் கூடிக்கிட்டே போகும். இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஏதாவது சான்று இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு ஆஞ்சநேயர் இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையா செந்தூரம் பூசுவாங்க. இந்த செந்தூரம் பூசுறது ஆஞ்சநேயருக்கு அவ்வளோ விசேஷம்னு சொல்லுவாங்க. இன்னும் வடநாட்டுலாம் பார்த்தீங்கன்னா வகுட்டுல செந்தூரம் வைக்கிற பழக்கம் இங்கே அப்படியே நேராக செந்தூரம் வச்சிருப்பாங்க. குங்குமம் பயன்படுத்துறது கொஞ்சம் குறைவாகவும் செந்தூரத்தை அதிகமாக பயன்படுத்துறதாகவும் வச்சிருப்பாங்க. அப்போ சீதா பிராட்டி ஒரு நாள் தன்னுடைய வகட்டுல செந்தூரம் வைக்கிறத ஆஞ்சநேயர் பார்க்கிறார். தாயே, நீங்க எதுக்காக இதை வச்சிருக்கீங்க, வகுட்டுல ஏன் செந்தூரம் வைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இந்த இடத்துல செந்தூரம் வச்சா என்னுடைய சுவாமியா இருக்கக்கூடிய ராமனுடைய ஆயுட்காலம் வந்து இன்னும் நீடிக்கும் அப்படின்னு சொன்ன உடனே இந்த ஆஞ்சநேயர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ராமனுக்கு ஆயுள் நீண்டு போகுமா, இன்னும் ரொம்ப நாள் ராமன் வாழ்வாரா? ஆமா, இந்த வகுட்டுல செந்தூரம் நான் வைக்கிறதுனால நிச்சயமா என்னுடைய சுவாமி ரொம்ப நாள் உயிர் வாழ்வார் அப்படின்னு சொன்ன உடனே ஆஞ்சநேயர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் எனக்கும் தானே சுவாமி, அவர் எனக்கும் தானே கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய உடம்பெல்லாம் எடுத்து செந்தூரத்தை பூசிக்கிறாராம். பாருங்க, ஒரு குழந்தைத்தனமான பக்தி அது எவ்வளோ பெரிய விஷயமா அங்க மாறி நிக்குது, எவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்குது. அப்படி அவர் பூசின அந்த செந்தூரம் இன்னைக்கு அந்த ராமனுடைய புகழை இப்ப வரைக்கும் நம்மளை பேச வச்சிருக்கா இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு மகத்துவமான விஷயம்தான் இந்த வகுட்டுல குங்குமமோ இல்லை செந்தூரமோ வைக்கிறது. வடநாடுகள்ல செந்தூரமும் இங்க தென்னகத்துல குங்குமம் வைக்கிறத நம்ம விடாம ஃபாலோ பண்ணிட்டே வரணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாங்கல்யத்துல இன்னொரு விஷயமும் இருக்கு. நீங்க என்னதான் தங்கத்துல மாங்கல்யம் போட்டிருந்தாலும் நிறைய பேர் செய்யக்கூடிய தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பின்னூசி சேஃப்டி பின்னெல்லாம் எடுத்து அந்த மாங்கல்யத்தில் போட்டு வைக்கிறது. என்றைக்குமே இரும்பு வந்து பார்த்தீங்கன்னா யமனுக்கு பிடிச்ச பொருள். அந்த இரும்புனால செய்யப்பட்ட ஊசி, அதாவது இந்த சேஃப்டி பின், இதெல்லாம் வந்து நீங்கள் மாங்கல்யத்தில் போட்டு வைக்கிறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மாங்கல்ய பலத்தை அது குறைக்கும். உங்களுடைய கணவனுடைய ஆயுள் விருத்தியை வந்து அது தடுக்கும். அதனால தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற பெண்கள் உங்களுடைய மாங்கல்யத்தில் இருக்கிற பின்னூசி, அதாவது சேஃப்டி பின்னெல்லாம் இப்போவே எடுத்துருங்க. அது ரொம்ப நல்லது. எப்பப்பெல்லாம் இந்த மாங்கல்ய சரடு மாற்றலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பெண்களுக்கு சந்தேகம் இருக்கும். வெள்ளிக்கிழமை நாட்கள்ல ஏற்கனவே உபசரடு போட்டிருந்தா அந்த உபசரடோட வச்சுக்கிட்டு மற்ற மாங்கல்ய சரடை மாற்றிடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான நாட்கள் இந்த விரதங்கள், அதாவது வரலட்சுமி நோன்பு, கௌரி நோன்பு, இந்த மாதிரி நாட்களில் மாங்கல்யம் சரடு மாத்திரை பழக்கங்களை வச்சுருப்பாங்க, அதையும் மாற்றிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எப்போ நம்ம குளித்தாலும் சரி மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணும் அப்படிங்கிற பழக்கத்தை சொல்லியிருந்தோம். அப்போது நித்தமும் டெய்லியும் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாங்கல்ய சரடுலையும் சேர்த்து அந்த மஞ்சள் தேய்ப்பாங்க. அதனால அந்த மாங்கல்ய சரடு எப்பவுமே மங்காம அப்படியே இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களும் உங்களுடைய கணவரினுடைய ஆயுள் பலத்தை நீட்டிக்கும், உங்களுடைய மாங்கல்ய பலத்தை அதிகரிக்கும். இப்போ மாங்கல்யத்தில் இத்தனை விஷயம் இருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயமா இருக்கு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா எந்த கோவில்களுக்கு நீங்க போனாலும் சரி, பெண்கள் தயவு செஞ்சு சேலை கட்டிட்டு போங்க. மாடர்ன் ட்ரெஸ்ல போகிறதாகட்டும், இந்த சுடிதாரில் போகிறதாகட்டும், இந்த மாதிரி விஷயங்களை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கலாம். நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய பண்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சேலை கட்டிட்டு கோயிலுக்கு போகிறது, அந்த விஷயத்தை தயவு செஞ்சு உங்களை எல்லாம் அந்த லலிதா திரிபுர சுந்தரி சொரூபமாக நினச்சி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு சேலை அணிஞ்சு கோவில்களுக்கு போங்க. இல்லை அவசரமாக போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நீங்கள் அது உங்களுடைய விருப்பம். முடிஞ்ச அளவுக்கு சேலை அணிந்து கோவிலுக்கு போகிறது அவ்வளோ விசேஷம். கணவன் முன்னாடி எந்த விதமான தீய சொற்களையும் பயன்படுத்துறது கூடாது. அதே மாதிரி கணவனை திட்டுறது கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் பார்த்துக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த கோவில்களுக்கு போனாலும் இல்லை பெண்கள் பொதுவாகவே வெளியில போனால் உங்களுடைய தலைமுடிய விரிகோலத்தில் தலைவிரி கோலமாக எங்கேயும் போக வேண்டாம். சாந்தமாக அந்த ஒரு பின்னல் போட்டுட்டோ இல்லை கொண்டை போட்டுட்டோ வெளியில போகிறது ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி பல தகவல்கள் பெண்களை பற்றியே இருக்கு, இன்னும் நிறையா தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில ஐஸ்வர்யம் வேணும், நம்மளுடைய குடும்பத்தில் ஏதாச்சும் ஹோமங்கள் பூஜைகள் அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணலாம், நம்மளுடைய வீடுகளில் பண்ணலாம் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் தெரியிற நம்பருக்கோ இல்லை நம்ம ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நம்மளுடைய டீமே வந்து பண்ணி வைப்பாங்க. ரொம்ப சந்தோஷமாக உங்களுடைய வாழ்க்கை மாறுறதுக்கு உண்டான பலவிதமான ஹோமங்களை நம்மளுடைய டீம் எல்லா ஊர்கள்லையும் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதே மாதிரி சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்கள் நிறையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Jothidar Yugam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. நமஸ்காரம்.